ஒரு ரோட்டுக்காக பல்லாயிரக்கணக்கான மரங்களை வெட்டி தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் ஒரு மரத்துக்காக ஒரு ரோட்டையே பிளாக் பண்ணி அந்த மரத்துக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி அந்த மரத்துக்கு ஒரு புத்துயிர் கொடுத்துருக்காங்க. இந்த செயலை செஞ்சவங்கள நிச்சயமாக நம்மளால் பாராட்டாமல் இருக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி உலகம் முழுக்க இயற்கை வளங்கள் எவ்வாறு அழிக்கப்படுதுன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். மலையை கொடாஞ்சிடுறோம், ஆற்று மண்ணை அள்ளிடுறோம், காட்டை அழிச்சிடுறோம், நீர் வளங்களை கெடுத்துடுறோம். இப்படி எவ்வளவோ கெடுதல்களை மனித மிருகங்களாகிய நாம் பண்ணுறோம். ஆனால் இவங்க ஒரு மரத்துக்காக இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே இது பாராட்டத்தக்கது. இன்றைக்கி டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டு, டெண்டரு, பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு எவ்வளவோ இயற்கை வளங்களை அழிச்சிடுறோம். மலையை வெட்டி வித்துடுறோம், ஆற்று மண்ணை அள்ளி வித்துடுறோம், நீர்நிலைகளை பிளாஸ்டிக்கு இந்த மாதிரி நச்சு பொருட்களை கொட்டி அதை மாசுபடுத்திடுறோம். காற்றை வந்து தேவையில்லாத புகைகளை எரித்து அதையும் மாசுபடுத்திடுறோம். ஆனால் இந்த இயற்கை வளங்கள்லாம் நம்மளால் மீட்டெடுக்க முடியுமா? இயற்கைக்கு எதிராக நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு படியும் நம்மளோட அழிவுக்கு எடுத்து வைக்கிற முதல் படின்றதை நம்ம மறந்துடுறோம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி விழுந்து போகிற மரங்களை தாங்கி பிடிக்க வேணாம். ஒரு சின்ன மரக்கன்று வைப்போம். இருக்கிற மரங்களை தேவையில்லாமல் வெட்டுறதை தவிர்த்துக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.